அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பெரிய கலப்பை பார்த்திங்கன்னா வளைஞ்சிருச்சு. நம்ம புதுக்காடு ஓட்டுற ஓட்ட போனால் அங்கே வந்து தெரியாமல் அந்த கல் இந்த மாதிரி வேர் இருக்கிறப்ப வந்து வளைஞ்சிருது. போல்ட்டு கட் ஆயிடுச்சுன்னா தப்பிச்சிட்டோம். ஆனால் போல்ட்டு கட்டாகிறக்குள்ளே கலப்பை வந்து வளைஞ்சிருச்சு. நம்ம எவ்வளோ தான் ஹெவியாக போட்டாலும் இந்த மாதிரி எதிர்பார்க்காம வளையிறது வந்து நடக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னே ஒரு டைம் வளைஞ்சிருந்து போய் நம்ம ரெடி பண்ணிட்டு வந்தோம். நான் நம்முடைய கலப்பை ஒன்று, நம்ம மாமனது ஒன்று, ரெண்டு கலப்பை கொண்டு போயிருந்தோம். பெருந்துறை பிரீமியர் இண்டஸ்ட்ரி அவங்க வந்து ஒர்க் ஷாப் வந்து வேறு பக்கம் மாற்றிட்டாங்க. அங்கே தான் போனோம். வேலை செஞ்சுட்ருக்காங்க இன்னும் ஒர்க் ஷாப்பு. அதனால் நம்ம பழைய கஸ்டமர்காட்டி சரி இப்போ பரவாயில்லன்னு நம்ம கொண்டு போன பெரிய கலப்பைக்காண்டி ரெடி பண்ணி கொடுக்கலான்ட்டு வேலை செஞ்சு கொடுத்துட்டாங்க. ரெண்டு கலப்பையுமே பார்த்திங்கன்னா இங்கே போட்டது தான். ஃபஸ்ட்டு போட்ட பெரிய கலப்பை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் ஆக போகுது. பிரீமியரில் ஓட்டது தான். இப்போ ரெண்டாவது போட்டது நாம் எல்லாமே பிரீமியரில் தான் போட்டோம். இந்த பட்டா சென்டர் வர ஒரு இன்ச்சு பீஸ் எல்லாமே வந்தீங்கன்னா கேஸ் வந்து பழுக்க காய்ச்சி அதுக்கப்புறம் தான் வந்து தட்டுறாங்க. இல்லைன்னா டெம்பர் போயிடும் அப்படின்ட்டு டோட்டலாக பழுக்க காய்ச்சி அதுக்கப்புறம் தான் தட்டி நிமித்துறாங்க. வேலை வந்து தெளிவாக தான் செஞ்சு கொடுத்தாங்க. செலவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூறுரூவாய்க்குள்ள வந்தது. காலையில் ஓ பத்து மணிக்கு மேலே போயிட்டு ஒரு மூணு நாலு மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடித்து வந்துட்டோம். மேலும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.
தெரியாம தெரியாம.